இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னிராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் 1, 2, 3, 4 பாதங்களும், சித்திரை 1, 2 பாதங்களும் இந்த கன்னி ராசியில் அடங்கும். தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. நல்ல ஒரு இளமையான தோற்றத்தோடு இருக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லாத்தையுமே ரொம்ப கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். பேச்சாற்றல் இவங்களுக்கு அதிகம். அதோட கூட மற்றவங்களை பேச வைத்து ஆழம் பார்க்கறதுலையும் வல்லவர்கள் அப்படின்னு கூட இந்த கன்னிராசி அன்பர்களை சொல்லலாம். சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னே பெரும்பாலும் விரும்பக்கூடியவங்களை இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. மனதுக்கு பிடித்தா மட்டும்தான் ஒரு வேலையை செய்வாங்க. பிடிக்கல அப்படின்னா அந்த வேலையை தொடர்ந்து செய்ய மாட்டாங்க. அவசரப்படாமல் ரொம்ப நிதானமாக பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். நில ராசி, யாருடைய மனதையுமே புண்படுத்தாமல் பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. சூழ்நிலைக்கேற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்பு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். வசீகரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னே சொல்ல. இவங்களுடைய நன்னடத்தைன்னு எடுத்துக்கிட்டாங்க எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. எதிரிகளே அதிகம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க மாட்டாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்தக்கூடியவங்களை இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகராகவும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, புதிதாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ தொடங்க போகிறீங்க, புதிதாக திருமணத்திற்காக வரன் பார்க்க போகிறீங்க, உங்களுக்கு கிரக அமைப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில சூரியன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் புதன், ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்துல குரு, அயனசயன போகஸ்தானத்துல சுக்கிரனும் கேதுவும். இந்த மாதிரி கிரக நிலைகள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள்ல அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீண் அலைச்சல் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே வேளையில் அடுத்தவங்களுடைய செயல்பாடை பொருட்படுத்தாமல் விட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களை நம்பி ஏதாவது ஒரு வேலையை ஒப்படைச்சிங்க அப்படின்னா அது கரெக்டாக நடக்காது. கவனமாக செயல்படுறது நல்லது.
குடும்பத்தில் ஏதாவது சிறு சிறு சண்டைகள், பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். குறிப்பாக உங்களுடைய சகோதரரால் அல்லது தகப்பன் வழி உறவுகளால் ஏதாவது வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ இந்த காலகட்டத்தில் வராது. தொழிலில், வியாபாரத்தில் தேவையற்ற சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். குறிப்பாக உங்களுடைய பார்ட்னரால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக போனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த கன்னிராசி அன்பர்கள் யாருக்காவது கடன் கொடுக்க போகிறீங்க அல்லது யாருக்கிட்டையாவது கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதி சம்பந்தமான பிரச்சனை வருகின்ற வாரத்தில் கட்டாயம் உங்களுக்கு ஏற்படும். கவனமாக செயல்படுறது நல்லது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு வாக்குறுதியும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொடுக்க வேண்டாம். அடுத்தவங்களை முழுமையாக நம்பினீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை உங்களுடைய வாழ்க்கைக்காக அதிகம் பயன்படுத்தினீங்க அப்படின்னா எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது தூரமாக பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சக ஊழியரால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அப்படி இருந்தால் கூட அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி அன்பர்கள் வலம் வர போறீங்க. நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அலுவலக விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்கள் மேலேயே ஏதாவது கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. மேல் இடத்துல இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசுனீங்க அப்படின்னா பெரிய கருத்து வேறுபாடு எதுவும் இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சமையல் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு நெருப்பு சம்மந்தமாக ஏதாவது சின்ன சின்ன காயங்கள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக செயல்படணும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளியூர் வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையுமே விடாமுயற்சியோடு இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லும்போது கவனமாக செயல்படுங்க. ஒரு விஐபியோ அல்லது பெரிய மனிதர்களுடைய ஆதரவோ இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதன் மூலிமா பல அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இருசக்கர வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அந்த இருசக்கர வாகனம் வாங்கிட்டும் நல்லா வேகமாக போகலாம் அப்படின்னு வேகமாகலாம் போக வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக போங்க. இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இடர்பாடு நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா கண்டகச்சனியோட காலகட்டத்தில் இருக்கீங்க, அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். பாடங்களை படிக்கும்போது கூட ரொம்ப கவனமாக படிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்லேயோ அல்லது உங்களுடைய பக்கத்து வீட்லேயோ ஏதாவது ஒரு பொருள் இந்த காலகட்டத்தில் திருட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக உங்களுடைய பொருளை பார்த்துக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருள் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக வச்சுருக்கணும். அஜாக்கிரதையாக வச்சிங்க அல்லது ஞாபக மறதியாக வச்சிங்க அப்படின்னா அந்த பொருளை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. பணியாளர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். மேல்மட்ட தலைவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கீழ்ப்படிதல் இருந்தது அப்படின்னா ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாளில் ஓரளவுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சோதனையெல்லாம் தாண்டி சாதனை படைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் செலவுகளை திட்டமிட்டு செலவு செய்யுங்க. புதிய காரியங்களில் துவங்கும் போதோ அல்லது இறங்கும் போதோ முன்னே திட்டம் போட்டுக்கோங்க. இப்படி தான் செலவு செய்யணும், இதை தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா பெரிய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையோ பெருசாக ஏதாவது நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையோ ஏற்படாது. கவனமாக செயல்படணும். வேலையில் இந்த காலகட்டத்தில் வேலை பளு கொஞ்சம் குறைவு தான். ரொம்ப ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதோடு கூட வேலையில் உள்ள சின்ன சின்ன நுணுக்கங்களை கற்றுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டில் போய் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நம்மளுடைய அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல ஒரு செய்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வேலை கிடைக்கும். குறிப்பாக அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கவனமாக இருக்கிறது நல்லது. வெளிநாட்டில் வசிக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த வீட்டுக்கோ இல்லை சொந்த நாட்டுக்கோ திரும்பி வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். வேலை புதிதாக ஜாயின் பண்ணவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிரிகளுடைய தொல்லை தொந்தரவு இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்பிய அந்த பணி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், நல்ல ஒரு மகிழ்வாக இருக்கணும், வருகின்ற நாட்கள் இன்னுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் ஐயப்பனை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயமே உங்களுக்கு நன்மையாக முடியும். நம்பிக்கையோட ஐயப்பனை வழிபடுங்க. உங்களுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். உங்களுடைய இடர்பாடுகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 17, 18ஆம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாள் ரொம்ப மகிழ்வான ஒரு விஷயம் நடக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.